ஓகே குட்டீஸ், இப்போ நாம் நேரம் பற்றி பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் அதை நாம் டைம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ அந்த நேரத்தை எப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாமா? ஓகே பாருங்கள், இப்போ என்னுடைய கையில் ஒரு கடிகாரம் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த கடிகாரத்தில் என்னென்ன இருக்குது, அதில் நேரத்தை நம்ம எப்படி பார்க்கலான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், முதல்ல இந்த கடிகாரத்தில் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு வரை எண்கள் காணப்படுது. ஓகேவா? அதுக்கப்புறம் நடுவில் மூன்று முட்கள் காணப்படுகிறது இல்லையா? இதில் ஒரு சின்ன முள் இருக்குது, ஒரு பெரிய முள் இருக்குது, ஒரு வினாடி முள் இருக்குது. மூன்று முட்கள் காணப்படுது. ஓகே, இப்போ சின்ன முள் எதை குறிக்கும் அப்படின்னா மணி, மணியை குறிக்கும். பெரிய முள் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தா நிமிடங்களை குறிக்கும். இப்போ இந்த வினாடி முள் எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வினாடிகளை, அதாவது நொடிகளை குறிக்கும். ஓகே குட்டீஸ், இப்போ நான் உங்களுக்கு இங்கே ஒரு கடிகாரம் வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? இதில் மூலமாக நாம் நேரம் எப்படி பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், கவனமாக பாருங்கள். ஓகே, கடிகாரம் இருக்குது, அதே மாதிரி ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வரை எண்களும் இருக்குது. இது மூலமாக நேரம் எப்படி பார்க்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். இது என்ன? சின்ன முள், இது பெரிய முள். இப்போ சின்ன முள் எதுக்கு நேராக இருக்குது? மூன்றுக்கு நேராக இருக்குது. பெரிய முள் பாருங்கள், பன்னிரெண்டுக்கு நேராக இருக்குது. இப்போ பெரிய முள் பன்னிரெண்டுக்கு நேராக இருந்து சின்ன முள் மூன்றுக்கு நேராக இருந்துச்சு அப்படின்னா மணி மூன்று அப்படின்னு அர்த்தம். இப்படி தான் நாம் நேரத்தை கணக்கிடணும். ஓகே குட்டீஸ், இப்போ பாருங்கள், அதே கடிகாரம் தான், ஆனால் இப்போ மணி மாறி இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இப்போ சின்ன முள் எதுக்கு நேராக இருக்குது? ஐந்துக்கு நேராக இருக்குது. ஆனால் பெரிய முள் பன்னிரெண்டுக்கு நேராகவே தான் இருக்குது. சின்ன முள் இருக்கிற நேரம் தான் நமக்கு மணி அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போது சின்ன முள் இப்போ நேராக இருக்கிறது ஐந்துக்கு நேராக. அப்போ இப்போ நமக்கு மணி ஐந்து. ஓகே குட்டீஸ், இப்போ பாருங்க, மறுபடியும் நேரம் மாறிடுச்சு. கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, பெரிய முள் பன்னிரெண்டுக்கு நேராகவே தான் இருக்குது. ஆனால் சின்ன முள் எங்கே இருக்குது பாருங்க, எட்டுக்கு நேராக இருக்குது. அப்போது இப்போ நம்மளுடைய மணி எட்டு. ஓகே குட்டீஸ், இப்போ பாருங்க, இந்த கடிகாரம் மறுபடியும் நேரம் மாறி இருக்கு. கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, பெரிய முள் எங்கே இருக்கு? பன்னிரெண்டுலேயே தான் இருக்கு. ஆனால் சின்ன முள் பாருங்க, எதுக்கு நேராக இருக்கு? பதினொன்றுக்கு நேராக இருக்கு. அப்படின்னா இப்போ நம்மளுடைய நேரம் பதினொன்று. ஓகே குட்டீஸ், இப்படி தான் நாம் கடிகாரத்தை பார்த்து நேரத்தை தெரிஞ்சுக்கணும்.
ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போ காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்குற வரை அன்னைக்கு முழுவதும் ஒரு நாள் முழுவதும் என்னென்ன பண்ண போகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேவா? முதல்ல என்ன பண்ணுவோம்? காலையில் எழுந்துக்குவோம். எழுந்தவுடனே என்ன பண்ணுவோம்? பல் துலக்குவோம். அப்புறம் நல்லா குளிப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? கடவுளை வணங்குவோம், இறைவனை தொழுவோம் இல்லையா? அதுக்கப்புறமா காலை உணவு சாப்பிடுவோம், அதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். அப்புறம் குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஒரு டம்ளரில் பால் குடிப்பீங்க இல்லையா? குடித்ததுக்கப்புறமா வேக வேகமாக ஸ்கூலுக்கு ரெடி ஆவீங்க. ட்ரெஸ் எல்லாம் போட்டு யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு ரெடி ஆவீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவீங்க? பள்ளிக்கூடத்துக்கு அப்படியே ஸ்பீடாக போவீங்க. போயிட்டு அங்கே போய் பாடம் படிப்பீங்க, நல்லா கவனமாக படிப்பீங்க. அதுக்கப்புறம் திரும்பி மத்தியான வேளையில் வீட்டுக்கு வந்துடுவீங்க. வந்தவுடனே என்ன பண்ணுவீங்க? மதிய உணவு சாப்பிடுவீங்க இல்லையா? ஓகே, மதிய உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவீங்க? உடனடியாக ஹோம்ஒர்க், அன்னைக்கு அன்னைக்கு என்னென்ன உங்களுக்கு வீட்டு பாடம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கவனமாக பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்களோட இல்லை அக்கா தங்கையோட ஜாலியாக விளையாடுவீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இருட்டிடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இரவு உணவு சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறமா பெட்டுக்கு போய் நல்லா தூங்கிடுவீங்க நைட்டு. அவ்வளோதான். ஒரு நாள் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்குற வரை நாம் செய்கிற தினசரி நடவடிக்கைகள். ஓகே குட்டீஸ், இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் நம்ம படங்கள் மூலமாக பார்க்கலாமா? ஓகே பாருங்க. முதல்ல இது என்ன? காலையில் எழுந்துக்கிறோம். இது காலையில் எழுந்துக்கிறது. அடுத்ததா பாருங்க, என்ன பண்ணணும்? பல் துலக்கணும். அடுத்து பாருங்க, நல்லா குளிக்கணும். அடுத்ததா பாருங்க, இறைவனை தொழணும், அதாவது ப்ரேயர் பண்ணணும். அடுத்ததா பாருங்க, காலை உணவும் பாலும் சாப்பிடணும். அடுத்ததா பாருங்க, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ரெடி ஆகணும். அடுத்ததா பாருங்க, பள்ளிக்கூடத்துக்கு வேகமாக போயிடணும். அடுத்தது பாருங்க, பள்ளிக்கூடம் போய் நல்லா கவனமாக பாடம் படிக்கணும். அடுத்தது மத்தியான வேளையில் வீட்டுக்கு வந்துடணும். அடுத்தது பாருங்க, மதியம் வீட்டுக்கு வந்த உடனே மதிய உணவு சாப்பிடணும். இப்போ மதிய உணவு சாப்பிட்ட அப்புறமா வீட்டு பாடங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் கவனமாக பண்ணணும்.
அடுத்தது பாருங்க, இப்போ மாலை நேரம். ஸோ எல்லாரும் ஜாலியாக விளையாடணும். அடுத்தது இப்போ இருட்டிடுச்சு. ஸோ எல்லாரும் வீட்டுக்கு போய் இரவு உணவு சாப்பிடணும். ஓகே, இப்போது இரவு நேரம் நல்லா வந்துருச்சு. என்ன பண்ணணும்? சாப்பிட்டதுக்கு அப்புறமா நல்லா படுத்து தூங்கிடணும். ஓகே குட்டீஸ், இப்போ நாம் தினசரி பண்ணுற வேலைகள், காலையிலேருந்து இரவு வரை பண்ணுற வேலைகளை கூட படங்களோட தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நான் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். என்னென்னா, உங்களுக்கு நான் சில படங்கள் காட்டுவேன். அதில் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, காலையிலேருந்து இரவு வரை என்னென்ன வேலைகள் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதே மாதிரி படங்கள் காட்ட போகிறேன். அதில் காலையில் என்ன பண்ணுவோம், மத்தியானம் என்ன பண்ணுவோம், இரவு என்ன பண்ணுவோம் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக பார்த்து சொல்லிடணும். போகலாமா? பாருங்க, இதில் இப்போது ரெண்டு படங்கள் இருக்குது. என்னெல்லாம்? ஒன்று பாருங்க, பல் துலக்குறாங்க, பல் துலக்கிறது இருக்குது. இன்னொன்று பாருங்க, விளையாடுறது இருக்குது. இப்போது இந்த இரண்டுலையும் காலையிலே நம்ம என்ன பண்ணுவோம் குட்டீஸ்? எஸ், பல் துலக்குவோம் இல்லையா? அப்போ அதுதான் சரியான படம். அடுத்தது இன்னொரு படம் பார்க்கலாமா? பாருங்க, இப்போ இதில் என்னெல்லாம் இருக்குது? ஒரு இதில் மதிய உணவு சாப்பிட்றாங்க, இன்னொரு இதில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது இதில் நம்ம மத்தியானம் என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? மதிய உணவு மத்தியானத்தில் தான் சாப்பிடுவோம் இல்லையா? அப்போது அதுதான் சரியான படம் இதில். ஓகே, இன்னொரு கேள்வி பார்த்துடலாமா? பாருங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒருத்தங்க படுக்கைக்கு போய் தூங்க போகிறாங்க, இன்னொருத்தங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பாடம் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டுலையும் இரவு வேலை, இரவு நேரத்தில் பண்ணுற வேலை எதுன்னு சொல்லணும். நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு போவோம் இல்லையா? எல்லாருமே பெட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுவோம். அப்போது அந்த பெட்டுக்கு போய் படுத்து தூங்குறது தான் இரவு நேரத்தில் நம்ம பண்ணுறது. அப்போ அதுதான் சரியான படம். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம ஒரு நாளில் காலையிலேருந்து இரவு வரை என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படின்றத தெளிவாக பார்த்துட்டோம். அதில் ஒரு சின்ன டெஸ்ட்டு கூட வச்சு பார்த்து முடிச்சிட்டோம்.